இந்தியா தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத நாடு. தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற சாத்தியக்கூறுகளும் மிக மிக குறைவு. வறுமையில் வாடுகின்ற மக்கள் அதிகம் என்பதாலும் வாங்கும் திறன் குறைந்த நாடு. உள்நாட்டு அடிப்படை கட்டமைப்புகள் என்பது மிக மிக குறைவு. போக்குவரத்துகளோ மிக மிக சிரமமானவை, வசதியற்றவை. ஹை ஸ்கில் லேபர் ஃபோர்ஸ் என்பது கிடையவே கிடையாது. அதிக தொழில்நுட்ப திறமையானவர்கள் மிக குறைவானவர்களே இருக்கிறார்கள். இப்படி நம் நாட்டுக்குள்ளும் வெளியிலும் சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு அப்படி அல்ல, இந்தியா ஒரு உற்பத்தி மையமாக, நாளைய உலகின் எதிர்கால உற்பத்தி மையமாக உருவாகும் திறமை கொண்டது. எதிர்கால நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் கொண்டதுதான் இந்தியா. இந்தியாவால் இந்த உலகத்தில் தலைமை பண்புடன் இயங்க முடியும் என மட்டுமல்ல, தொழிலாதார பொருள் வளர்ச்சியில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்த முடியும் என்று முதலில் அனைவருக்கும் புரிய வைத்தது என்னவென்றால் அமெரிக்காவின் ஐபோன் தயாரிக்கின்ற ஆப்பிள் நிறுவனம்தான் என்றால் அது மிகையல்ல. 50 வருட ரெக்கார்டை உடைத்தது அது. அது உடைத்து சாதனையும் செய்தது. அதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். எந்த அளவில் இந்த அமெரிக்க நிறுவனம் இந்தியாவிற்கு உதவியது, உதவி கொண்டிருக்கிறது. வாருங்கள் பார்ப்போம். எதிர்கால உலகின் உற்பத்தி மையமாக இந்தியா மாறும் என்பதை முன்பே கணித்தது ஆப்பிள் நிறுவனம்தான். கடந்த சில ஆண்டுகளாக இதன் முயற்சியும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. கடந்த 50 ஆண்டுகளில் நடக்காத மிகப்பெரிய உற்பத்தியை ஆப்பிள் இந்தியாவில் உற்பத்தி செய்து சந்தைப்படுத்தியும் காட்டியது, நிரூபித்தது. நிதியாண்டு 23-24 2 லட்சம் கோடி மதிப்பிலான உற்பத்தியை, அதாவது 23.5 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான உற்பத்தியை இந்தியாவில் செய்திருக்கிறது ஆப்பிள் நிறுவனம். கடந்த 50 ஆண்டு கால வரலாற்றில் உற்பத்தியிலும் ஏற்றுமதியிலும் அனைத்து ரெக்கார்டுகளையும் உடைத்து ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் சாதனை படைத்திருக்கிறது. உலக அளவில் மிக துரிதமாக அதிவேகமாக வளரும் கம்பெனியாக மாறியிருக்கிறது ஆப்பிள் நிறுவனம். 3 வருடத்திற்குள் டாடா, அதானி, கோத்ரேஜ், மகேந்திரா போன்ற நிறுவனங்களை பின்னுக்கு தள்ளி இருக்கிறது இந்த ஆப்பிள் நிறுவனம். இந்திய உற்பத்தியிலும் ஏற்றுமதியிலும் ஆப்பிள் எப்படி பங்களிப்பை அளிக்கிறது, இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் அது எந்த அளவு கலந்து கிடக்கிறது என்பதையும் பார்ப்போம். ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவை ஏன் தேர்வு செய்தது, ஆப்பிள் இந்திய பொருளாதாரத்திற்கு எந்த வகையில் உந்து சக்தி ஆகிறது, இந்தியா எப்படி சீனாவில் இயங்குகின்ற நிறுவனங்களை ஈர்க்கிறது என்பதை பற்றியும் ஓரளவு பார்ப்போம். 2014 வரை இந்தியாவில் இந்திய நிறுவனங்கள் ஸ்மார்ட் போனின், அதாவது இந்தியாவில் உள்ள ஸ்மார்ட் போன் சந்தையை ஆண்டார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் அதன் பிறகு சீன நிறுவனங்கள் சிறுக சிறுக இந்தியாவில் விலை குறைந்த போன்களை சந்தைப்படுத்தியும் அறிமுகப்படுத்தியும் மெல்ல மெல்ல இந்திய சந்தையை சீன நிறுவனங்கள் கையகப்படுத்திக் கொண்டார்கள். இந்திய நிறுவனங்கள் விழிபிதுங்கி நின்றார்கள். இதற்கு யார் காரணம்? அரசா? இல்லை சீனா நாடா? இல்லை வெளிநாட்டு நிறுவனங்களா? இல்லவே இல்லை. நமது இந்திய நாட்டில் மொபைல் போன் விற்றுக் கொண்டிருந்த நிறுவனங்கள் தான் அதற்கு காரணம். அதாவது இவர்கள் தொழில் தர்மத்தை மறந்து விட்டார்கள். எப்படி ஒரு தொழிலை நிலைநிறுத்துவது, அதை எப்படி தொடர்ந்து கொண்டு செல்வது, மேலும் மேலும் வாடிக்கையாளர்களை கூட்டுவதற்கு தொழில் நிறுவனங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு இவர்கள் காசு பார்ப்பதும் லாபம் ஈட்டுவது மட்டுமே குறிக்கோளாக கொண்டு காசு உண்டாக்கும் நோக்கம் விதமாக இந்திய தொழிலதிபர்கள் மாறியதுதான் இதற்கு முழு முதல் காரணமாக ஆனது. அதானது இங்கு உற்பத்தி கூட செய்யாமல் வெறும் ஒரு ஒயர்கவஸ் அல்லது கோடவுன் கிடங்குகளை அமைத்துவிட்டு விலை குறைந்த மொபைல் போன்களை சீனா நிறுவனங்களிடமிருந்து மொத்தமாக வாங்கி, அதுவும் தங்கள் பேரில் தயாரித்து அளிக்கும்படி வாங்கி இந்தியாவில் அதை விற்று விலையும் பெரிய அளவில் குறைக்காமல் பெரிய லாபம் பார்த்தார்கள். அதாவது தங்கள் தயாரிப்புகள் போன்று ஒரு பிம்பத்தை உருவாக்கி இவர்கள் விற்றார்கள். இந்தியாவில் உற்பத்தியும் இல்லை, ஒரு ஆய்வுகளும் இல்லை, மேற்கொண்டு தொழில்நுட்ப வளர்ச்சிக்கான அல்லது மேற்கொண்டு அதில் உள்ள நவீனப்படுத்துதல் பற்றிய எந்த ஆய்வுகளோ ஆராய்ச்சிகளுக்கு எதுக்குமே மெனக்கெடாமல் இந்தியாவில் உற்பத்தி சாலைகளையும் அமைக்காமல் உதிரி பாகங்கள் மூலமாகவோ அல்லது தொழிலாளர்களுக்கோ எந்த வேலை வாய்ப்பும் எதுவும் இல்லாமல் இவர்கள் சீனா நிறுவனங்களிடமிருந்து பொருட்களை வாங்கினார்கள். தங்கள் பெயர்களை பொறித்து இங்கே தங்கள் உற்பத்தியாக விற்றார்கள். அதில் எக்கச்சக்கமாக லாபமும் பார்த்தார்கள். அவன் தயாரித்து தரப்போகிறான், நாம் விற்கப் போகிறோம், இதில் எதற்கு நாம் மெனக்கெட வேண்டும் என்ற மனோநிலையும் இவர்களிடம் இருந்தது என்பதுதான் உண்மை. ஆனால் சீன நிறுவனங்கள் இதை கவனித்தது. அவர்கள் இந்தியாவில் சந்தை முழுவதும் தாங்கள் தயாரிக்கின்ற போன்கள் தான் இந்திய நிறுவனங்களின் பெயர்களில் உலா வருகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். மட்டுமல்ல, 30 முதல் 50% வரை லாபம் வைத்துத்தான் இவர்கள் விற்று பணத்தை சேர்க்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொண்டார்கள். குளோபலைசேஷன் சட்ட உரிமைகளின்படி நாமளே ஏன் இந்தியாவிற்குள் புகுந்து நேரடியாக சந்தைப்படுத்தி விட்டால் என்ன என்று அவர்களுக்கு தோன்ற, அவர்களும் 30 முதல் 50% லாபம் ஈட்டிக் கொண்டிருந்த இந்திய நிறுவனங்களை எதிர்த்து அவர்கள் இந்தியாவிற்குள் களம் இறங்கினார்கள். 5% முதல் 15% லாபத்தை வைத்து புதிய பெயர்களில் அவர்கள் இதே மொபைல் போன்களை அவர்கள் இறக்கினார்கள். இந்திய நிறுவனங்கள் விற்கும் அதே போன்கள் வேறு பெயர்களில் சீனா நிறுவனங்கள் விலை குறைத்து கொடுத்த போது லாபத்தை 5 15% வைத்து விற்றபோது இந்திய மக்கள் அந்த பக்கம் திரும்பினார்கள். அவர்கள் நினைத்தபடி சந்தை அவர்கள் கைக்குள் ஒடுங்கியது. அவர்களும் இந்தியர்களின் எதிர்பார்ப்புக்கு தகுந்தபடி மேற்கொண்டு பல தரங்களை உயர்த்தி இந்தியாவில் மொபைல் போன்களை அறிமுகப்படுத்தியது. இந்திய மக்களும் கொஞ்சம் தரமான பொருட்களை வாங்க கொஞ்சம் அதிக காசும் கொடுக்க தயங்கவும் இல்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆக சீன நிறுவனங்களின் வளர்ச்சி இந்தியாவில் படு வேகம் எடுத்தது. 2014 காலகட்டத்தில் முன்னணி மொபைல் போன் விற்பனையாளராக இருந்த 2014 காலகட்டத்தில் முன்னணி மொபைல் போன் விற்பனையாளராக இருந்த சாம்சங் இருந்தாலும் சரி, மைக்ரோமேக்ஸ், கார்போன், லாவா, ஏன் நோக்கியா போன்ற நிறுவனங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சீனா என்னும் இந்த மலை தண்ணியில் அடித்துக் கொண்டே போனது. இங்கே சீன மொபைல்கள் அல்லது சீனாவின் மலைத்தண்ணி இங்கு பிரவாகமாக பாய்ந்தோடியது என்று வேண்டுமானால் சொல்லலாம். மைக்ரோமேக்ஸ் போன்ற இந்திய நிறுவனங்கள் இடையிடையே புதிய மாடல்களை அறிமுகப்படுத்திய போது கூட அது அந்த அளவு வெற்றி காணவோ மிக பிரபலமாகவோ செய்யவில்லை என்பதும் நிலைமை மீண்டும் மோசமாக்கியது இந்திய நிறுவனங்களிடம். நிலைமை மோசமாவதும் இந்திய நிறுவனங்கள் பின்தங்குவதும் சீன நிறுவனங்கள் கோலச்சுவதும் அதற்கு காரணத்தையும் புரிந்து கொண்ட நமது மத்திய அரசு என்ன செய்தது? 2020 பெரிய அளவில் எலக்ட்ரானிக் பொருட்கள் உற்பத்தி செய்ய விருப்பம் உள்ளவர்களை, இந்தியாவிற்குள் உற்பத்தி செய்ய விருப்பம் உள்ளவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு இந்தியாவில் உற்பத்தி செய்ய வைக்கவும், சீன நிறுவனங்களின் லாபத்தை வாரிக்கொண்டு போகும் இந்த போக்கை கட்டுப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு கடிவாளம் போடுவதற்கும் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கும் பொருட்டும் PLI scheme என்ற ஒரு ஸ்கீமை அறிமுகப்படுத்தியது. இந்த PLI ஸ்கீமின் வெற்றிதான் இன்றைய இந்தியா உலக அளவில் இரண்டாவது ஸ்மார்ட் போன் தயாரிக்கும் நாடாக வளர்ந்து நிற்பதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தது. இன்று 2024 நிதியாண்டில் இந்தியா 15 பில்லியன் US dollar அளவுக்கு ஸ்மார்ட் போனை எக்ஸ்போர்ட் செய்திருக்கிறது, அதாவது ஏற்றுமதி செய்து. அதில் 10.5 பில்லியன் அளவு ஐபோன் மட்டுமே என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த PLI scheme அப்படி என்ன, அதில் என்ன விசேஷம்? அதாவது PLI scheme என்பது ஏதாவது ஒரு மொபைல் போன் தயாரிக்கும் அல்லது ஏதாவது ஒரு தயாரிப்பு நிறுவனம் இந்தியாவிற்குள் தனது உற்பத்தி சாலையை அமைத்து உற்பத்தி செய்தால் மத்திய அரசிடமிருந்து அவர்கள் செய்யும் உற்பத்தியின் மதிப்பிலான அளவுக்கு ஊக்க ஊதியம் கூட அளித்தார்கள். பல வரி சலுகைகளை செய்தார்கள். ஆவணம் விஷயங்களில் கூட பல சலுகைகளும் வழங்கினார்கள். இதை மிக சரியாக ஆப்பிள் நிறுவனம் பயன்படுத்தி கொண்டது, செயலில் இறங்கியது. ஆப்பிள் நிறுவனம் 2016 இந்தியாவில் வர முயற்சித்துக் கொண்டிருந்த ஒரு நிறுவனம் தான். 2021 வெற்றியுடன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாடு அளித்த பல சலுகைகளையும் வசதிகளையும் பயன்படுத்தி உள்ளே புகுந்து கோலோச்ச துவங்கியது. சீனாவிலிருந்து மிக முக்கியமான தனது உற்பத்தி சாலையை முதலில் இந்தியாவிற்கு மாற்றியது இந்த ஆப்பிள் நிறுவனம். சீனா சும்மா இருக்குமா என்ன? சீனா உடனே மற்ற நிறுவனங்களும் சென்றுவிடக் கூடாது என்பதிலும் மட்டுமல்ல, ஆப்பிள் நிறுவனம் மேற்கொண்டு இந்தியாவிற்கு நகர்வதை தடுப்பதற்காகவும் ஒரு பெரிய பிரபகண்டா உலகம் முழுவதும் பரப்பிவிட்டது. அதாவது இந்தியா ஒரு பாதுகாப்பற்ற நாடு, அது பொருளாதார வகையிலானாலும் சரி பாதுகாப்பான வகையிலானாலும் சரி ஒரு பாதுகாப்பற்ற நாடு, நம்பகத்தன்மையற்ற நாடு, உள்கட்டமைப்பு வசதிகள் சரியில்லை, திறமையான தொழில்நுட்ப திறமை உள்ளவர்கள் அங்கே இல்லை என ஒரு பெரிய பிரச்சாரத்தை பரப்பிவிட்டது. ஆப்பிள் நிறுவனத்தையும் இதை சொல்லி தடுத்தது. ஆனால் ஆப்பிள் நிறுவனம் என்ன செய்தது? நாங்கள் எப்போதும் புதிய முயற்சிகளை மிக துணிவுடன் செய்பவர்களாக, எதற்கும் ஒரு முறை நாங்கள் இந்தியாவிற்குள் முயற்சி செய்து பார்க்கிறோமே என்று தைரியமாக காலை வைத்தது. இந்தியாவில் உற்பத்தி சாலைகளை அமைத்தது, உற்பத்தியை பெருக்கியது. ஆப்பிள் இந்தியாவில் வந்ததும் அதனோடு ஆப்பிளுக்கு உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்து கொடுக்கின்ற மற்ற பல வகைகளில் உற்பத்திக்கு உதவுகின்ற பல தொடர்புடைய நிறுவனங்கள் பலவும் ஆப்பிள் நிறுவனத்தின் வழியே அதன் வழியை பின்தொடர்ந்து இந்தியாவுக்குள் வந்தது. ஃபாக்ஸ்கான், வெஸ்ட்ரான், பெகட்ரான் போன்ற பல நிறுவனங்கள் உட்பட்ட நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் இந்தியாவிற்குள் வந்தன. 2021 ஆப்பிளின் அசம்பிளி இந்தியாவில் துவங்கி நன்றாக வளர உதிரி பாகங்கள் அளிக்கின்ற மற்ற நிறுவனங்களும் இந்தியாவிற்கு வர வர விஷயம் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. உற்பத்தியும் ஏற்றுமதியும் மற்ற நிறுவனங்களை பின்தள்ளி ஆப்பிள் முன்னணியில் வர ஆரம்பித்தது. அதன் விளைவாக வேலை வாய்ப்பும் மிக அதிக அளவில் ஆப்பிள் நிறுவனங்களில் கூடியது என்றே சொல்ல வேண்டும். ப்ளூ காலர் ஜாபில் பெரும் வளர்ச்சியை ஏற்படுத்தியது ஆப்பிள் நிறுவனம். இந்த ப்ளூ காலர் ஜாப் என்றால் என்ன? உற்பத்தி சாலைகளில் சீருடையுடன் தொழில் செய்யும் தொழிலைத்தான் அல்லது அந்த வேலை வாய்ப்பைத்தான் ப்ளூ காலர் வேலை என்று சொல்கிறார்கள். இந்த ப்ளூ காலர் வேலையை ஆப்பிள் நிறுவனம் பெரும் அளவில் இந்தியர்களுக்கு வழங்கியது. சுமார் 1.5 லட்சம் பேருக்கு ஆப்பிள் நிறுவனம் நேரடியாக வேலைவாய்ப்பு அளித்தது மட்டுமல்ல, இன்டைரக்டாக அதாவது மறைமுக வேலைவாய்ப்பாக சுமார் 3 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கியது இந்தியாவில். இந்தியாவில் ஆப்பிள் போன் உற்பத்தியில் பெரிய கம்பெனி என்று கருதப்படுவது ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தான். இதில் மட்டும் சுமார் 41,000 பேர் வேலை பார்க்கிறார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள்.
நிதியாண்டு 2023இல் 23 பில்லியன் அமெரிக்க டாலரின் உற்பத்தியை இந்த நிறுவனம் செய்திருக்கிறது. அதன் வழி 50 ஆண்டுகால ரெக்கார்டையும் இது உடைத்திருக்கிறது. இந்தியாவில் ஆப்பிளின் இரு நிறுவனங்கள் உண்டு. இந்தியாவில் இவை இரண்டும் இந்திய பொருளாதாரத்தில் பெரும் பங்கு வகிக்கின்றன என்றால் அது மிகையல்ல. ஆப்பிளின் உற்பத்தி இந்தியாவில் துவங்கிய பின் தான் இந்தியாவின் ஏற்றுமதி மதிப்பு மிக வேகமாக வளரத் துவங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் வழியை பின்பற்றி மற்ற நிறுவனங்களும் உற்சாகம் காட்ட ஏற்றுமதியில், அதுவும் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில் ஸ்மார்ட் மொபைல் போன்கள் இன்று பெரும் அளவில் வளர்ந்து நிற்கின்றன. 29 பில்லியன் டாலரின் எலக்ட்ரானிக் ஏற்றுமதி 2024இல் நடந்தபோது அதில் 50% ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. நிதியாண்டு 2024இல் 1.8 லட்சம் கோடியின் ஐபோன் உற்பத்தி செய்திருக்கிறது. இதில் 75% 1.35 கோடி ஐபோன் யூரோப், US, west Asia ஆகிய நாடுகளில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டன. ஐபோன் ஆப்பிள் நிறுவனம் தனது லேப்டாப், ஐபேடு, இயர்போர்டு, வாட்சஸ் போன்ற மற்ற பல தயாரிப்புகளையும் இந்தியாவில் கூட்டுவதற்கு அந்த நிறுவனம் முழு முயற்சியுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போது இந்த ஆப்பிள் நிறுவனம் முழுவதுமாக இங்கு அனைத்தையும் உற்பத்தி செய்வதில்லை அப்படி என்று யாராவது நினைத்தால், அசம்பிளி மட்டும்தான் செய்கிறது என்று நீங்கள் சொல்வீர்களானால் உண்மைதான். பெரும்பாலான எல்லா நிறுவனங்களும் உலக அளவில், ஏன் சைனா உட்பட அனைத்து நிறுவனங்களும் எல்லா எந்திரங்களின் உற்பத்தி பாகங்களும் சொந்த நாட்டிலேயே உற்பத்தி செய்வது என்பது இயலாத விஷயம். அது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து பல விஷயங்களை உள்நாட்டில் உற்பத்தி செய்ய முடிகின்றவற்றை உள்நாட்டில் உற்பத்தி செய்யும், மற்றவற்றை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யும். அப்படித்தான் ஆப்பிளும் செய்கிறது. இது கொஞ்சம் கொஞ்சமாக உள்நாட்டில் அதன் சாத்தியக்கூறுகளை வளர்த்து எடுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐபோனின் செமிகண்டக்டர்கள் தைவானிலிருந்து தான் வருகிறது. சீனாவும் அப்படித்தான். 100% உதிரி பாகங்கள் எல்லா நாடுகளும் உள்நாட்டில் உள்ளவை அல்ல. ஆப்பிள் நேரடியாக ஆப்பிள் போன் தயாரிப்பதில்லை. அவை கான்ட்ராக்ட் பேஸில் அளித்து மற்ற நிறுவனங்களை வைத்து தயாரித்து தங்களுடைய தரத்தோடு வாங்கிக் கொள்கிறது என்பதுதான். இப்போது டொஷிபா, சாம்சங் போன்ற நிறுவனங்களையும் இந்த ஆப்பிள் நிறுவனம் பயன்படுத்திக் கொள்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக ஆப்பிள் போனின் முக்கியமான கம்பெனிகள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு வரும்போது அதோடு தொடர்புடைய மற்ற கம்பெனிகளும் அதனுடன் கான்ட்ராக்ட் பேஸில் வேலை பார்க்கின்ற மற்ற நிறுவனங்களும் கூட அதனுடன் அந்த நாட்டிற்கு சென்றுவிடும் என்பதுதான். இங்கு வந்த ஃபாக்ஸ்கான், வெஸ்டான், பெகாட்ரான் போன்ற நிறுவனங்களும் இப்படி வந்தவைதான். இவை 2024 நிதியாண்டில் மட்டும் 1.2 லட்சம் கோடி மதிப்பிலான தயாரிப்பு இந்தியாவில் தயாரித்திருக்கிறது. இந்தியாவில் எந்த அளவு இந்த ஆப்பிள் போன் தயாரிப்பு அதிகரிக்கிறதோ அந்த அளவு சீனாவில் தயாரிப்பை அது குறைத்துக் கொண்டே வருகிறது என்பதும் கவனிக்க வேண்டும். 2024 நிதியாண்டில் சீனாவிலிருந்து ஐபோன் ஏற்றுமதி பெரும் வீழ்ச்சி கண்டதாகவும் கணக்குகள் சொல்கின்றன. எதிர்வரும் ஆண்டுகளில் இன்னும் இந்த வீழ்ச்சி அதிகமாகும் என்றே சொல்கிறார்கள். இப்போது ஐபோனின் உலக உற்பத்தியில் 14% மட்டும்தான் இந்தியாவில் தயாரிப்பு நடக்கிறது என்பதையும் குறிப்பிட வேண்டும். முழுசும் இங்கு வரவில்லை.
80% இப்போதும் சீனாவில் தான் நடக்கிறது. அப்போதே அவர்களை பாதித்திருக்கிறது. நமக்கு இவ்வளவு வளர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது. ஆக கிட்டத்தட்ட 50% மேல் இங்கு நடந்தால் எவ்வளவு வளர்ச்சி ஏற்படும் என்பதை நீங்களே கணித்து பாருங்கள். முன்பு 100% சீனாவில் தான் தயாரிப்பு வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள், தயாரித்தார்கள். வேலை வாய்ப்புகளும் அது சீனாவில் வாரி வழங்கியது. ஐபோன் தயாரிப்பு நிறுவனங்களை சுற்றி பற்றி புது புது நகரங்களே உருவானது என்றால் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் எவ்வளவு பணப்புழக்கங்களை, நல்ல சம்பளம் நல்ல வேலை என்ற வகையில் எவ்வளவு பணப்புழக்கங்களை அது அதிகரித்திருக்கிறது. புதிய டவுன்களை அது உருவாக்கி இருக்கிறது. 2021க்கு பிறகு ஆப்பிள் தனது சப்ளை செயினை படிப்படியாக இந்தியாவிற்கு மாற்றிய போது, ஷிப்ட் செய்த போது அதற்கேற்ப இந்த நிறுவனங்களை சுற்றி பற்றி இருந்த பல நகரங்களும் இன்று வெறிச்சோடி காணப்படுகின்றன. அதன் எதிரொலி அக்கம் பக்கம் உருவான பல டவுன்களும் காலியாகி கொண்டிருக்கின்றன என்பதும் நிதர்சனம். ஆப்பிளின் திட்டம் என்ன? இந்தியாவில் உற்பத்தியை அதிகரிப்பது என்பதுதான். அடுத்த 4-5 ஆண்டுகளில் 40 முதல் 50 பில்லியன் டாலர் உற்பத்தி ஏற்றுமதியும் செய்ய வேண்டும் என்பதுதான். இந்த வேகத்தில் சென்றால் ஆப்பிளின் தேவை அதிகரிக்கும் போது 80 பில்லியனையே அது தாண்டும் என்றும் ஒரு பக்கம் கணிக்கிறார்கள். முன்பு இந்தியாவில் ஐபோன் பயன்படுத்துபவர்கள் என்பதை கணக்கிட்டால் வெறும் 1% முதல் 2% மட்டும்தான். ஆனால் தற்போது இது 6% வளர்ந்திருக்கிறது. 6% தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. எனவே எதிர்வரும் காலம் இனியும் இது அதிகரிக்க கூடும். தேவை கூடும்போது உற்பத்தியும் கூடும். அதன் அடிப்படையில் தொழிற்சாலைகளும் வேலை வாய்ப்பும் விரிவடையும். 2027-28 காலகட்டங்களில் இது 5 லட்சம் வேலை வாய்ப்பை ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் உருவாக்கும் என்று கணிக்கிறார்கள். ஆப்பிள் இந்தியாவில் தங்கள் நிறுவன ஊழியர்களுக்கு, அதாவது சுமார் 78,000 ஊழியர்களுக்காக வீட்டு வசதியை ஏற்படுத்தவும் வீடுகள் வரை கட்டி கொண்டிருக்கிறார்கள். தற்போது 2 உற்பத்தி சாலைகளும் கிடங்கும் கோடவுனும் அல்லது உயர்கவுசும் கொண்ட இந்த ஆப்பிள் நிறுவனம் வருங்காலத்தில் பல உற்பத்தி சாலைகளையும் தொழில் நிறுவனங்களையும் கோடவுன்களையும் வீட்டு வசதிகளையும் ஏற்படுத்தி நாட்டில் பல மெருகேற்றுகள் பல வசதிகளையும் இது உருவாக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஆப்பிளின் வளர்ச்சி பல வகைகளில் நம் நாட்டிற்கு வளர்ச்சியை ஏற்படுத்தும். அது நம் நாட்டில் தயாரிக்கும் போது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோடு ஆப்பிள் என்பது உலக அளவில் ஒரு தரம் வாய்ந்த மதிப்புடைய பிராண்டாக கருதப்படுகிறது. அது ஒரு கிரெடிட்டாக நினைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதே நேரம் இந்தியாவில் ஆப்பிளுக்கு பல வகைகளில் உதிர்பாகங்கள், மற்ற பல வகைகளில் ஒத்துழைப்பளிக்கும் நிறுவனங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் அது சார்ந்த அனுபவங்களும் உயர்தர மொபைல்கள் தயாரிக்கும் முறைகளும் அதில் உள்ள தொழில்நுட்பங்களும் தெரிய வரும்போது இவர்கள் தனித்திறன் பெறுவார்கள். இவர்களுக்கு இது போன்ற நிகரான வேறு பல பிராண்டுகளை உருவாக்கும் திறமையும் வல்லமையும் இவர்களுக்கு கிடைக்கும். ஆக இவர்கள் புது புது மொபைல்களும் புது புது மாடல்களும் வருவதற்கு நிறைய வாய்ப்புகளை நமக்கு இந்தியா ஆப்பிள் நிறுவனம் மறைமுகமாக அளிக்கிறது. 2021 இந்தியாவில் வந்ததிலிருந்து சீனாவிலிருந்து தங்கள் உற்பத்தியை படிப்படியாக ஆப்பிள் நிறுவனம் குறைக்கும் போது இந்தியாவில் கூட்டிக் கொண்டே இருக்கிறது.
சீனாவில் எந்தெந்த நிறுவனங்கள் ஆப்பிளுக்கு தயாரித்து ஒத்துழைப்பு அளித்ததோ அவை ஸ்மார்ட் போன் தயாரிப்பின் பல தொழில்நுட்பத்தை புரிந்து கொண்டு புதிய படைப்புகளை உள்நாட்டில் புதிதாக இறக்கினார்கள் என்பதும் இங்கு கவனிக்க வேண்டியது. அதன்படி அவர்கள் இன்று ஸ்மார்ட் போன் தயாரிப்பில் உலகில் முன்னணி வகிக்கிறார்கள் என்பதும் கவனிக்க வேண்டும். இது நாளாக ஆக நாளடைவில் இந்தியாவிலும் இந்திய நிறுவனங்களிலும் இது நடக்கும். இந்தியாவும் இதுபோன்று செய்யும். அது நாட்டின் பொருளாதாரத்தை பெரிய அளவில் இட்டுச் செல்லும், முன்னோக்கி எடுத்துச் செல்லும். ஓரிரு வருடத்தில் அது தெரிய வேண்டும் என்றால் நாம் மிக உன்னிப்பாக கணக்குகளையும் அவற்றின் சார்ட்டுகளையும் கிராஃபுகளையும் எல்லாம் பார்க்க வேண்டும். ஆனால் 10 வருடம் ஆகும்போது அவை மேலோட்டமாக நமக்கு பார்க்கும்போதே தெரிந்துவிடும். அது புரியும் சாதாரணக்காரர்களுக்கும் என்பதுதான். எதையும் நம் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதில் தான் இருக்கிறது நம்முடைய வெற்றி.